அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். மாசத்தோட முதல் நாள் எல்லாருக்கும் இந்த மாதம் நல்லபடியாக நடக்கட்டும், நல்லபடியாக போகட்டும்னு ஆண்டவனை வேண்டிக்கிறோம். அதே மாதிரி இந்த மாதத்தில் கிரகப்பயிற்சி பார்த்திங்கன்னா, சுக்கிரன் வந்து சொந்த வீட்டில் இருக்கார். சூரியன் வந்து மிதுனத்துக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது கொஞ்சம் சில பிரச்சனைகளை ஒரு சில ராசிக்கு ஏற்படுத்தும். தொடர்ந்து சேனலை பார்க்குறதுக்கு விருப்பப்படுறவங்க சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு all kind of videos notifications வரா மாதிரி பார்த்துக்குங்க. நிறைய லைவும் போடுறதுக்கு நாங்கள் ரெடியாக தான் இருக்கோம். லைவும் வந்துக்கிட்டு தான் இருக்குது. அட்லீஸ்ட் நீங்கள் ரெகுலராக பார்க்குறவங்க இருந்தால், அது லைவ் வரவங்களுக்கு நிறைய பேர் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக ரெகுலராக லைவ் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. தேதி முதல் நாள் கொஞ்சம் குழப்பங்கள் நிறைஞ்ச நாளாக தான் இருக்குது. பார்த்து நடந்துக்க வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா இன்றைக்கி மகர ராசிக்கும் கும்ப ராசிக்கும் சந்திராசிரமம் இருக்குது. சிம்ம ராசிக்கும் கன்னி ராசிலையும் சந்திரன் இருக்குது. தேதி பார்த்தீங்கன்னா ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆனி மாதம் பதினேழாம் தேதி செவ்வாய்க்கிழமை. திதி பார்த்தீங்கன்னா பகல் பத்து இருபத்தொன்று வரைக்கும் சஷ்டி திதி இருக்குது. அதுக்கு பிறகு சப்தமி திதி இருக்குது. நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா காலையில் எட்டு ஐம்பத்தி நாலு வரைக்கும் பூர நட்சத்திரம் இருக்குது. அதுக்கு பிறகு உத்திரம் நட்சத்திரம் இருக்குது. யோகம் பார்த்தீங்கன்னா சுத் சித்த யோகம் காலையில் எட்டு ஐம்பத்தி நாலு வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு அமிர்த யோகமாக இருக்குது. இன்றைக்கி ஆணை திருமஞ்சனம், நடராஜர் அபிஷேகம், சிவ வழிபாடு செய்கிறதே நல்லது. சூரிய உதயம் காலையில் ஐந்து நாற்பத்தாறுக்கும் சூரியன் மறைவு மாலை ஆறு முப்பத்தொம்போதுக்கும் இருக்குது. நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் ஏழு நாற்பத்தைந்து முதல் எட்டு நாற்பத்தைந்து வரை, மாலை நாலு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தைந்து முதல் பதினொன்று நாற்பத்தைந்து வரை, மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை. ராகு காலம் செவ்வாய்க்கிழமை மூணு இருபத்தி ஆறுலேருந்து நாலு ஐந்து ரெண்டு வரைக்கும் மாலையில் இருக்குது. யமகண்டம் காலையில் எட்டு ஐம்பத்தொம்போதுலேருந்து பத்து முப்பத்தாறு வரை இருக்குது. குளிகை பகல் பன்னெண்டு பன்னெண்டுலேருந்து ஒன்று நாற்பத்தொம்போது வரைக்கும் இருக்குது. இப்போது குறிப்பாக சொல்லணும்னா சஷ்டி திதிலையும் சரி, பூர நட்சத்திரமும் சரி, அது காலையிலே முடிஞ்சு போது. சப்தமி திதியும் உத்தர நட்சத்திரமும் இருக்குது. சுபகாரியங்கள் செய்யறதுக்கு ஏற்ற ஒரு ரெண்டுமே நல்ல நட்சத்திரம் தான் இருக்குது. ஆனால் நாள் பார்த்தீங்கன்னா கிழமை சரியில்லை. அது உங்களுக்கு கொஞ்சம் சில மன வருத்தங்களை ஏற்படுத்துறதுனால சுபகாரியங்களை தவிர்க்கிறது நல்லது. புதிய முயற்சிகளை தாராளமாக செய்யலாம். ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு களிப்பு, ரிஷப ராசிக்கு வரவு, மிதுன ராசிக்கு ஆக்கம், கடக ராசிக்கு மேன்மை, சிம்ம ராசிக்கு அனுகூலம், கன்னி ராசிக்கு லாபம், துலாம் ராசிக்கு ஜெயம், விருச்சிக ராசிக்கு இன்பம், தனுசு ராசிக்கு வெற்றி, மகர ராசிக்கு புகழ், கும்ப ராசிக்கு அனுகூலம், மீன ராசிக்கும் புகழ். இது முழுக்க முழுக்க ஒற்றை வார்த்தை ராசி பலன். ஸோ விரிவான ராசி பலனை இப்போ பார்க்கலாம். குறிப்பாக சொல்லணும்னா இன்றைக்கி ரெண்டு ராசியில் சந்திரன் இருக்கிறதும் அது கொஞ்சம் மாற்றங்கள் ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. மாலை மூணு இருபத் மூன்றரை மணிக்கு பிறகு சில மாற்றங்கள் இருக்கும். மேஷ ராசியை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு கலவையான நாள். காலையில் கொஞ்சம் பிரச்சனைகளும் மாலையில் சந்தோஷங்களும் நிறைஞ்ச நாளாக இருக்குது. பார்த்து ஜாலியாக மேனேஜ் பண்ணுறது நல்லது. குறிப்பாக சொல்லலாம், பொதுவாக வந்து இந்த நாள் எப்படி இருக்குன்றத சுப செலவுகள் செய்யக்கூடிய சூழ்நிலைகள் உண்டாகும். உறவினர்கள் கொஞ்சம் ஆதரவாக இருப்பாங்க. பசங்களோட தேவைகள் பூர்த்தி செய்கிற நாளாக தான் இருக்குது. தொழிலில் கொஞ்சம் முன்னேற்றம் இருக்கும், லாபமும் இருக்கிற மாதிரி இருக்குது. வேலை செய்கிறவங்களுக்கு வேலையில் உற்சாகத்தோடு ஈடுபடுற மாதிரி இருக்குது. காலையிலேருந்து கொஞ்சம் உங்களுக்கு நல்ல பலன் பலன் தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வீட்டுக்கு தேவையான புதிய பொருட்கள் வாங்கி மகிழக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். பொறுப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் சௌகரியங்கள் கொஞ்சம் குறைஞ்சி இருக்கிறா இருந்தாலும் மாலையில் நல்ல ஒரு பலன் தர விதமாக தான் எல்லாமே இருக்குது. பொறுமையாக நாளை கொண்டு போனீங்கன்னா போதும். எந்த ஒரு விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கிட்டு நாளை கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு காலையிலலாம் வேலை கொஞ்சம் கடினமாக தான் இருக்கும். நேரத்தில் முடிக்கிறதுக்கு ரொம்பவே கவனமாக திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா நல்லது. கொஞ்சம் பிரச்சனைகளை சந்தித்தாலும் போக போக நாள் உங்களுக்கு சாதகமாக மறையும். சந்தோஷங்கள் நிறைஞ்ச மாதிரி உங்களோட வேலைப்பாடு நல்ல ஒரு பயனுள்ள விதத்தில் உங்களோட திறமையை வெளிப்படுத்துகிற விதமாக இருக்குது. சாதனைகள் நிறைஞ்ச நாளாக தான் இருக்கும். கண பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களோட தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள காலையிலேருந்து கொஞ்சம் முடியாமல் பஷ் கஷ்டப்பட்ட மாதிரி இருக்குது. ஆனால் சின்னதாக மாலையில் கடன் வாங்கி பண வரவுக்கு சாதகமான நாளாக ஆக்க முடியும். சந்தோஷங்கள், குடும்பத்துக்காக தேவையான செலவுகள் செய்கிறது நல்ல ஒரு பயனுள்ள விதமாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா காலையில் போகும்போதோ வெளியில் காலையில் சில பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. துணையை அனுசரிச்சுட்டு போங்க. மாலையில் வரும்போது சந்தோஷமாக இனிமையான தருணங்களை துணை கூட துணைக்கு பிடிச்ச மாதிரி சில விஷயங்களை செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சின்ன சின்ன கவலை காரணமாக தலைவலி இருக்குது. அது மதியத்துக்கு மேலே நல்லாவே இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி. உங்களுக்கு சொல்லிக்கவே வேண்டாம், கொஞ்சம் பதட்டம் குறையிற மாதிரி இருக்குது. ஏன்னா நேற்றை விட இன்றைக்கி கொஞ்சம் பிரச்சனைகள் குறையிற மாதிரி இருக்கும். உடல்நிலையில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சோர்வும் மந்தமாக இருக்குது. உங்களை நீங்களே சுறுசுறுப்பாக வச்சுக்க வேண்டியது அவசியம். பசங்களுக்காக செலவு செய்கிற மாதிரி இருக்குது. வேலை செய்கிற இடத்துல கொஞ்சம் கூட வேலை செய்கிறவங்கள மேலதிகாரிகளை அனுசரித்து போனீங்கன்னா வீண் பிரச்சனைகளை தவிர்க்கலாம். உறவினர்கள் கொஞ்சம் உதவியாக இருப்பாங்க. பண பிரச்சனையை குறைக்கிறதுக்கு கொஞ்சம் நல்லதாக இருக்கும். மன நிம்மதி ஏற்பட விதமாக தான் இருக்குது. பயணங்கள் இருக்கும். அதே மாதிரி உங்களோட வேலைகளை கவனமாக செய்கிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்தையும் செய்கிறதுக்கு முன்னாடி ஒன்றுக்கு ரெண்டு முறை யோசித்து செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு பலன் தர விதமாக இருக்கும். தவறுகள் இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சொல்லிக்கிற மாதிரி இல்லை. உங்ககிட்ட இருந்த பதட்டமும் குழப்பமும் போக போக குறைஞ்சாலும் பணிகள் அதிகமாக இருக்குது. அதனால கொஞ்சம் பதட்டம் குறையாத நாளாக தான் இருக்குது. கொஞ்சம் நாளை கவனமாக தவறுகள் இல்லாமல் சி திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா வேலையில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. கூட வேலை செய்கிறவங்க மேலதிகாரிகள் கிட்ட வந்து தேவையில்லாத வீ வீண் வாக்குவாதங்கள்லாம் தவிர்த்துட்டு உங்கள் வேலையை செவ்வன செய்யுங்க. எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு ஆன்மீகத்துக்காக பணம் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பணத்தை கவனமாக கையாளுறது நல்லது. விரயங்கள் இருக்கும். அதை பார்த்து நிதானமாக சூழ்நிலைக்கு ஏற்ப பணத்தை கையாளுறதும் செலவு செய்கிறதும் நல்லது. செலவுகளை வீண் செலவுகளை குறைச்சிங்கன்னா நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தேவையில்லாத பேச்சு வாக்குவாதம் எதுவும் இல்லாமல் பார்த்துக்குங்க. இல்லைன்னா கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வா வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு ஒற்றுமையாக இருக்க முயற்சி செய்யுங்க. அவங்களுக்கு சின்ன சின்ன சூழ்நிலைகள் நடக்கிற விஷயங்களை லேசாக எடுத்துகிட்டு போகிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஆரோக்கியத்துக்காக செலவு செய்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் ஆரோக்கியத்தை பார்த்துக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மிதுன ராசி. உங்களுக்கு குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் உருவாகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. காலையில் நல்லாவே கிளம்பி போகிற மாதிரி இருக்குது. மதியத்துக்கு மேலே கொஞ்சம் குழப்பங்கள் நிறைஞ்ச நாளாக இருக்கும். கவனமாக பார்த்து நடந்துக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு நல்ல ஒரு நாளை வந்து பொறுமையாக கொண்டு போகிறது நல்லது. தொழில் சம்மந்தமாக புதிய திட்டங்கள் நல்ல ஒரு வெற்றியை தரா மாதிரி தான் இருக்குது. கொடுக்கல் வாங்கல்ல திருப்திகரமாக இருக்கும். மாலையில் ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். சிலருக்கு பார்த்திங்கன்னா வராத கடன்கள் வர வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது சந்தோஷத்தை ஏற்படுத்தினாலும் பணத்தை கவனமாக கையாளுறது நல்லது. நாள் முழுக்க கொஞ்சம் வேலைகளெல்லாம் ஈஸியாக தான் செய்கிற மாதிரி இருக்கும். சில நண்பர் நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட திறனையும் ஆற்றலையும் நீங்கள் உணரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். வேலையிலெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. சுமூகமாக தான் இருக்குது. ஒரு சிலருக்கு காலையிலேயே புதிய வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அது உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். வெற்றிகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். மாலையில் கொஞ்சம் கவனமாக பார்த்து உங்களோட வேலைகளை செய்கிறது நல்லது. உங்களோட பொறுப்புகளை அடுத்தவங்க கிட்ட கொடுக்காம நீங்களே கையாளுறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு க உங்ககிட்ட இருக்கிற பணம் போதுமாக தான் இருக்குது. ஆனால் மதியத்துக்கு மேலே கொஞ்சம் பணத்தில் கவனமாக இருங்க. சேமிப்பு கரையாமல் பார்த்துக்குங்க. வீண் செலவுகளை கட்டுப்படுத்திட்டிங்கன்னா நல்லது. அத்தியாவசிய செலவுகள்ங்கிற பேரில் விரயம் பண்ணாமல் பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட இன்றைக்கி ம காலையிலெல்லாம் நல்லாவே இருப்பீங்க. எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. நல்ல புரிதலும் இருக்கிற மாதிரி இருக்குது. மதியத்துக்கு மேலே உங்களோட மனசில் இருக்கிற குழப்பங்கள் காரணமாக தொணக்கிட்ட எந்த ஒரு வாக்குவாதமோ விவாதமோ இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கலவையான நாளாக தான் இருக்குது. மகிழ்ச்சியும் இருக்குது, கவலையும் இருக்குது. ஆரோக்கியத்தை பொதுவாக பார்த்துக்கிறது நல்லது.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடகராசி. உங்களுக்கு பணவரவு சுமாராக தான் இருக்குன்னு அப்படின்னு ஒரு நாள் முழுக்க கொண்டு போகிற மாதிரி இருக்குது. ஆனால் மன அமைதி குறைஞ்சிலாம் குழப்பத்துலலாம் இருந்து வெளிவர மாதிரி தான் நாள் அமையும். புதிய தொழில் தொடங்குற முயற்சிக்கு சில தாமத நிலை ஏற்பட்டாலும் வெற்றிகரமாக நடக்க வாய்ப்பு இருக்குது. பசங்க வழியில் நல்ல செய்திகள் கிடைக்கும். அலுவலகத்தில் கூட வேலை செய்கிறவங்க சாதகமாக இருக்கிறது சந்தோஷத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. நாளை கொஞ்சம் புத்திசாலித்தனமாக கொண்டு போனீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. காலையிலேருந்து மதியம் வரை கொஞ்சம் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கா? அதனால் கொஞ்சம் கவனமாக உங்களோட வேலைகளை செய்கிறது நல்லது. எதை ஒரு செய்கிற முயற்சி இருந்தாலும் கூடுதலாக செய்கிற மாதிரி இருக்கும். கடின உழைப்பும் கடின முயற்சியும் தேவைப்படுற நாளாக இருக்குது. சந்தோஷங்கள் நிறைஞ்ச நாளாக மாலைக்கு மேலே நல்லாவே இருக்குது. உற்சாகம் உங்ககிட்ட தானாக வந்து சேரும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக தான் இருந்தது. தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருந்தது. கவனமாக உங்களோட வேலைகளை செய்யுங்க. திட்டமிட்டு செய்கிறனால எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு உங்களை நீங்களே காலையில் வீட்டில் இருக்கிற குழப்பத்தெல்லாம் வேலையில் இல்லாமல் பார்த்துக்கிட்டு செஞ்சிங்கன்னா, திட்டமிட்டு பண்ணிங்கன்னா மாலையில் அது நல்ல ஒரு பலனுள்ள வகையில் உங்களுக்கு நல்ல ஒரு அங்கீகாரத்தையும் பாராட்டையும் ஏற்படுத்தி கொடுக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு செலவுகள் அதிகமாக தான் இருக்குது. பொ குடும்ப பொறுப்புகள் காரணமாக அது கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. தா திட்டமிட்டு கொஞ்சம் கவனமாக பணத்தை செலவு செய்யுங்க. மாலை எதிர்பாராத பண வரவு இருக்குது. அது உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா காலையில் நேற்றும் ரெண்டு நாளாக கொஞ்சம் அதிருப்தி இருக்கிற மாதிரி இருக்குது. இன்னைக்கு மாலை வீட்டுக்கு வந்த பிறகு கொஞ்சம் பிடிச்சவங்களோட மனசு விட்டு பேசுறது நல்லது. சில பிரச்சனைகளுக்கு தீர்க்கறதுக்கு உதவியாக இருக்கக்கூடிய நாளாக தான் இருக்குது. ஆ ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கால்களில் கொஞ்சம் தொடவலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மனசை அமைதியாக வச்சுக்க தியானம் செய்கிறது நல்லது. அடுத்த ராசி சிம்ம ராசி. உங்களுக்கு கொஞ்சம் நண்பர்கள் மூலியமா மகிழ்ச்சி தர செய்தி தரக்கூடிய செய்திகள் வந்து சேரும். பசங்களோட இருந்த கொஞ்சம் மனஸ்தாபங்கள் குறையக்கூடிய நாளாக தான் இருக்குது. பொறுப்புகள் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. கூட பிறந்தவங்களோட ஒற்றுமை அதிகரிக்கிற மாதிரி இருக்கும். சிலருக்கு வேலை விஷயமா போகிற வெளியூர் செல்லும் வாய்ப்புகள் அமையும். வீட்டுக்கு தேவையான புதிய பொருட்கள் வாங்குறதுல ஆர்வம் காட்டுவீங்க. அதில் விரயமும் காட்டுவீங்க. ஆன்மீக ஈடுபாடு கொஞ்சம் மனசுக்கு ஆறுதலை ஏற்படுத்தி கொடுக்கும். அதை ஈடுபடுறது நல்லது. எந்த வேலையை செய்யும் போதும் பதட்டம் இல்லாமல் பொறுமையாக நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லது. உங்ககிட்ட இன்னைக்கு தேவை பார்த்தீங்கன்னா உற்சாகமும் தன்னம்பிக்கையும் அவசியம் தேவை. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளில் கொஞ்சம் தடைகள் இருக்கத்தான் செய்து. கவலைப்படாதீங்க. உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு பலன் தர விதமாக இருக்கும். பிரச்சனை இல்லாத நாளாக கொண்டு போகிறதுக்கு கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போங்க. வீட்டு பிரச்சனைகளை வேலையில் ரிஃப்ளெக்ட் பண்ண வைக்காதீங்க. அது வேறு, அது தனி, இது தனின்னு ப்ரொஃபஷ்னலாக வேலை செஞ்சிங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. தேவையில்லாத பேச்சுவார்த்தைகளை தவிர்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லதாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி அதிர்ஷ்டம் இல்லாத ஒரு நாளாக தான் இருக்கும். பொறுப்புகள் காரணமாக கூடுதல் செலவுகள் இருக்குது. அதே மாதிரி வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறன்ற பேரில் கொஞ்சம் விரயங்களும் இருக்குது. பணத்தை கவனமாக கையாளுறது அவசியம். தேவையில்லாத செலவுகளை தவிர்க்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் புரிதல் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் சொல்கிறத அவங்களால சரியாக புரிஞ்சிக்க முடியாது. வாக்குவாதம்லாம் செய்யாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு அவங்களோட உணர்வுக்கு இடம் கொடுத்து அவங்கக்கிட்ட சில விஷயங்களை தெளிவாக எடுத்து சொன்னீங்கன்னா புரிதல் அதிகப்படுத்துறதுக்கு உதவியாக இருக்கும். அதனால் கொஞ்சம் அமைதியாக கொண்டு போகிறதுக்கும் உதவியாக அமையும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கூட பிறந்தவங்களோட உடல் நலத்துக்காக, ஆரோக்கியத்துக்காக பண செலவு செய்கிற மாதிரி இருக்குது. வருத்தப்படாதீங்க, பெரிய பாதிப்புகள் இருக்காது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னி ராசி. உங்களுக்கு நாளை பொறுத்தளவுக்கு கலவையான நாள். நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்குது. தடைகளையும் சந்திக்கிற மாதிரி தான் இருக்குது. அடுத்தவங்களை நம்பி எந்த ஒரு பொறுப்புகளையும் ஏமா கொடுக்காம இருக்கிறது நல்லது. அது ஏமாற்றத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. உறவினர்களை அனுசரித்து போனீங்கன்னா நல்லது. வியாபாரத்தில் பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் மறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது சாதகமாக பயன்படுத்திக்கிறது நல்லது. செய்யக்கூடிய வேலைகள் ச செயல்களில் கொஞ்சம் முன்னேற்றம் தெரிஞ்சாலும் தடைகளை தாண்டி வர விஷயமா தான் இருக்குது. முடிஞ்சால் முக்கிய முடிவுகள் எதுவும் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. உங்களை நீங்களே செல்ஃப் மோட்டிவேட் பண்ணுறதுக்கு பாசிட்டிவான எண்ணங்களோட நாளை கொண்டு போனீங்கன்னா சாதகமான பலன் உண்டு. எந்த ஒரு விஷயத்துக்கும் அதிகமாக அலட்டிக்காமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக தான் இருக்குது. குறிப்பாக நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளை சுமூகமான பலன் கிடைக்க சிறப்பாக திட்டமிட்டு தவறுகள் இல்லாமல் பிரச்சனைகள் இல்லாமல் வேலைகளை செய்கிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்தையும் பெருசாக எடுக்காதீங்க. கூட வேலை செய்கிறவங்கள அனுசரித்து போங்க. மேல் மேலதிகாரிகள் கிட்ட நல்ல ஒரு பேச்சு தன்மையாக பேசி நல்ல ஒரு நாளை பலனுள்ள விதமாக கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு ஏற்றம் இறக்கமாக தான் இருக்கு. தேவையில்லாத செலவுகளை ஏற் ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். அது நீங்கள் எது தேவை எது தேவையில்லைன்னு பிரித்து நீங்களே செலவுகளை கையாள வேண்டியது அவசியம். பொறுப்புகளும் சில விஷயங்களும் தேவையில்லாத உங்களை பண விஷயத்தில் கவலைப்படுற மாதிரி செய்யும். கவனம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியை பராமரிக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. மனசு விட்டு பேசுங்க, அனுசரிச்சுட்டு நடந்துக்குங்க. ரெண்டு பேருக்குள்ளேயே ஒருவருக்கு ஒருவர் புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. நாளை கொஞ்சம் அமைதியாகவும் சந்தோஷத்தோடையும் கொண்டு போக வாய்ப்புகள் உண்டு. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சில அசௌகரியங்களை உணர்ற மாதிரி இருக்குது. சாப்பாட்டில் அஜீரண கோளாறு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. முதுகு வலி இருக்கலாம். ஆரோக்கியத்தை பார்த்துக்கிறது நல்லது.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா துலாம் ராசி. உங்களுக்கு நாளை பொறுத்தளவுக்கு கலவையான நாள். காலையில இருந்த சந்தோஷங்கள் மாலையில் பிரச்சனைகளாக மாறலாம் வாய்ப்பு இருக்குது. கவனமாக யோசித்து நாளை கொண்டு போகிறது நல்லது. செய்கிற காரியங்களை எல்லாமே வெற்றி பெற்ற மாதிரி இருக்குது. கூட பிறந்தவங்க கொஞ்சம் உதவிக்கரம் நீட்டுற மாதிரி இருக்குது. அவங்க கழுத்த இருக்காமல் பார்த்துக்குங்க. தொழில் சம்பந்தமான புதிய கருவிகள் வாங்குகிற எண்ணம் நிறைவேறும். அதன் மூலியமாக விரயமும் ஆக வாய்ப்பு இருக்குது. கவனம். வேலை செய்கிற இடத்துல கூட வேலை செய்கிறவங்களாலையும் மேலதிகாரிகளாலையும் அனுகூலம் கிடைக்கிற மாதிரி இருக்கும். சொத்து சம்பந்தமான வழக்குகளில் கொஞ்சம் வெற்றி பெ காலையிலேயே நல்ல ஒரு பலன் கொடு தர விதத்தில் வெற்றி கிடைக்கும். நாளை பொறுத்தளவுக்கு சிறந்த நாளாக தான் இருக்குது. உங்களோட செயலில் வளர்ச்சி ஏற்படுற மாதிரி இருக்குது. செலவுகள் இன்னைக்கு கட்டுக்குள்ளே வச்சுக்க வேண்டியது அவசியம். விரயங்களோ இழப்போ ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. விருப்பங்கள் நிறைவேற்றுன்ற பேரில் விரயங்கள் பண்ணாதீங்க. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சுமூகமாக வேலைகளை செய்வீங்க. மாலை நேரத்தில் ஏற்படுற குழப்பம், பதட்டம், தவற சில தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. காலையிலெல்லாம் புதிய வாய்ப்புகள் இருக்குது. எந்த வாய்ப்பையும் தவறுபட தவற விடாமல் உங்களோட எதிர்கால நலனுக்காக பயன்படுத்திக்கிறது நல்லது. மாலையில் கவனமாக திட்டமிட்டு உங்களோட வேலைகளை செய்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணம் கையில் இருக்குது. எல்லா விதத்துலேயும் பணம் நல்லாவே சுமூகமாக தான் இருந்தது. நிதி நிலைமை சிறப்பாக இருந்தாலும் எதிர்பாராத செலவுகளை சந்திக்க வாய்ப்பு இருக்குது. பணத்தை கவனமாக திட்டமிட்டு செய்யுங்க. பண இழப்பு ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணை கூட மகிழ்ச்சியாக தான் காலையில் கிளம்பி போனீங்க. மாலையில் எதிர் தேவையில்லாத பிரச்சனைகளால் உங்கள் மனசில் ஏற்படுற பதட்டமும் குழப்பமும் துணைக்கிட்ட காமிச்சு பிரச்சனையை ஏற்படுத்தாதீங்க. மகிழ்ச்சியான வார்த்தைகளை பேசி நாளை சமநிலையோட கொண்டு போகிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் பார்த்துக்குங்க. முதுகு வலி, கால் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஓய்வு எடுக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. உங்களுக்கு இன்னைக்கு எல்லா விதத்துலையும் யோகமாக தான் இருக்குது. கலவையான நாளே கிடையாது. ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக அடித்து தூக்கிட்டு போய்கிட்டே இருக்கலாம். கடினமான காரியத்தை கூட திறமையோட செஞ்சு முடிப்பீங்க. குடும்பத்தில் ஒற்றுமை நிலவக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். நாள் முழுக்க சிறப்பான வெற்றி கடை காணப்படும். உங்களோட அனுசரணையான வார்த்தைகள் மூலிமா அடுத்தவங்களை கவரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட உங்ககிட்ட காணப்படுற வெற்றிக்கு காரணம் காரணமாக நீங்கள் உச்சத்துக்கு போகக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். வேலையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுற மாதிரி இருக்குது. வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். தனவரவு சிறப்பாகவே இருக்குது. முன்னேற்றமான நாளாக இருக்குது. சாதகமான பலன்கள் நிறையவே இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் பலன் தர விதமாக இருக்கும். உறவினர்களால் சந்தோஷங்களும் நல்ல ஒரு அனுகூலமான பலன்களும் கிடைக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நீங்கள் சந்திக்கிற எல்லா விதமான சவால்களை ஈஸியாக சமா சமாளிச்சுட்டு போவீங்க. உங்களோட வேலைகளை செய்யும் போத கூட இருக்கிறவங்க அனுசரித்து போகிறனால பாதி வேலை அவங்க செய்கிற மாதிரி இருக்கும். அது உங்களுக்கு சந்தோஷத்தையும் திருப்தியும் ஏற்படுத்தி கொடுக்கும். வேலையில் நல்ல ஒரு திருப்தியான மனநிலையோட எதிர்காலத்துக்கு உண்டான வளர்ச்சிக்கு உண்டான நாளாக தான் இந்த நாள் அமையும்.
பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற பணமே போதுமானதாக திருப்தியானதாக இருக்குது. பயனுள்ள விஷயத்துக்காக பணத்தை செலவு செய்வீங்க. அது சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். சேமிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பும் நிறையவே இருக்குது. க சந்தோஷங்கள் நிறைஞ்ச நாளாக தான் இருக்குது. மகிழ்ச்சிக்காக செலவு செய்வீங்க. அது திருப்தியை ஏற்படுத்தி கொடுக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட நல்ல புரிதலை ஏற்படுத்தி கொள்கிற நாளாக தான் இருக்குது. ரெண்டு பேரும் நட்பு முறையோட பேசி பழகுவீங்க. மனசு விட்டு சில விஷயங்களை பேசுகிறனால ரெண்டு பேருக்குள்ளே இருந்த பிரச்சனைகளும் மறையறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சந்தோஷங்கள் நிறைஞ்ச நாளாக தான் இந்த நாள் அமைகிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற சகஜமான அணுகுமுறை கேஷுவலாக நாளை கொண்டு போவீங்க. எதை பற்றியும் வருத்தப்படாமல் நாளை கொண்டு போகிறனால ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். அடுத்த ராசி தனுசு ராசி. உங்களுக்கு பசங்களால் வீண் செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் நல்ல ஒரு சாதகமான பலன் தெரிகிற மாதிரி தான் இருக்குது. வேலை செய்கிற இடத்துல நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் கலவையான நாளாக ப கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்யுங்க. எடுக்கிற முயற்சிகளுக்கு உறவினர்களோட ஆதரவும் ஒத்துழைப்பும் இருக்கும். வியாபாரத்துக்கு சம்பந்தமாக வெளியூர் பயணங்களால் நல்ல ஒரு அனுகூலமான பலன் கிடைக்கும். மனசு இன்னைக்கு ஆன்மீகத்தில் ஈடுபடுற மாதிரி இருக்குது. காலையிலலாம் வீட்டுக்குள்ளே தேவையில்லாத சின்ன சின்ன கலக்கங்கள் இருந்தது. அது மாலையில் நல்ல ஒரு மாற்றம் தெரியும். வேலைகளில் நீங்கள் செய்கிற சந்தோஷம், நீங்கள் எதிர்கொள்கிற சந்தோஷங்கள் வீட்டில் பிரதிபலிக்கிற மாதிரி இருக்குது. உங்களுக்கு உங்களோட எண்ணங்களில் தெளிவுகள் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. வேலையில் பொறுத்தளவுக்கு காலையிலெல்லாம் பதட்டத்தினால சில தவறுகள், பிரச்சனைகள் இருந்தது. ஆனாலும் கூட வேலை செய்கிறவங்களோட கொஞ்சம் கவனமாக பார்த்து பேசி பழகுனீங்கன்னா நல்ல ஒரு பலன் தர விதமாக மாற்றங்கள் நல்லாவே இருக்கும். மாலையில் உங்களோட ப வேலைகளுக்கு, பணிகளுக்கு நல்ல ஒரு அங்கீகாரமும் பேரும் கிடைக்கிற மாதிரி இருக்குது. வேலையில் இன்றைக்கி நீங்கள் ஷைன் ஆகிற விதம் உங்களுக்கே பிரமிப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கலவையான நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் கிடைப்ப கிடையாது. நல்ல ஒரு சேமிக்கிற வகையில் மாலையில் நல்ல ஒரு பண வரவு இருக்கிற மாதிரி இருக்குது. காலைகளில் காலையில் கொஞ்சம் செலவுகளை கட்டுப்படுத்துனீங்கன்னா பணம் அதிக அளவில் சேமிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட தேவையில்லாத வாக்குவாதத்தோடு வீட்டை விட்டு கிளம்பி போனீங்க. மாலையில் நல்லுறவை பேண அதெல்லாம் தவிர்த்துட்டு மகிழ்ச்சியாக அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை செஞ்சு அவங்கள சந்தோஷமான வச்சுக்கிட்டு நாளை வந்து இனிமையாக கொண்டு போகிறதுக்கு நல்ல ஒரு முயற்சி எடுப்பீங்க. அது உங்களுக்கு மனசுக்கு திருப்தியை ஏற்படுத்தும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கண்களை பரிசோதனை பண்ணிக்கோங்க. ஒரு சிலருக்கு முகப்பரு வர வாய்ப்புகள் இருக்குது. மகிழ்ச்சியான நாளாக தான் போகும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மகர ராசி. உங்களுக்கு ரெண்டு நா விதமான நாள். கொஞ்சம் குழப்பங்கள் நிறைஞ்ச நாளாக இருக்கும். அதுக்கு மாலையில் தெளிவுகள் பிறக்கிற நாளாக இருக்குது. குடும்பத்தாரோட வீண் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். பயணங்களால் அலைச்சல் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் எடுக்கிற காரியங்களை தடை தாமதங்களை சந்திக்கிறது ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. மாலையில் அதை கொஞ்சம் தெளிவாக நாளை கொண்டு போகிறதுக்கு சில உங்களோட செயல்பாடுகளும் உங்களுக்கு உதவியாக இருக்கும். உங்களோட செயல்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. நெகட்டிவாக எதை பற்றியும் யோசிக்க வேண்டாம். உங்களோட விருப்பத்தில் அடையிறதுல தடை ஏற்பட்டு ஏற்பட்டு வருத்தத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. அதெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு முன்னாடி நகர்றது நல்லது. முக்கிய முடிவுகளை எடுக்கிறத தவிர்த்திங்கன்னா நாளை உங்களுக்கு அமைதியாக கொண்டு போக வாய்ப்புகள் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சில பிரச்சனைகள் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அது உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். காலையிலேருந்து மாலை வரைக்கும் கொஞ்சம் கவனமாக உங்களை நீங்களே குழப்பிக்காமல் ஒ மனசை ஒருநிலைப்படுத்தி உங்களோட வேலைகளை செஞ்சிங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. கூட வேலை செய்கிறவங்களோட தேவையில்லாத வாக்குவாதம்லாம் பண்ணாதீங்க. அவங்க எப்படியோ போட்டுன்னு உங்கள் வேலையை நீங்கள் பார்த்துட்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. பணம் வரவே கம்மி, ஆனால் செலவுகள் பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பணம் சம்மந்தமான எந்த ஒரு முக்கிய முடிவுகளும் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. சில விஷயங்களை பொறுமையாக நிதானமாக கையாளுறதும் பணத்தை கவனமாக கையாளுறதும் நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட ரெண்டு மூணு நாளாகவே மனசில் பொறுமை இல்லாத ஒரு நாளாக இருக்குது. தொணக்கிட்ட வெளிப்படுத்தாதீங்க. பேசும்போது வார்த்தைகளில் கவனம். அது தேவையில்லாத பிரச்சனையை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. நிதானமும் பொறுமையும் தொணக்கிட்ட இன்றைக்கி அவசியமாக தேவை. விட்டு கொடுத்து போகிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்கள் மனசில் இருக்க பய உணர்வும் உங்களுக்கு தலைவலி ஏற்படுத்த வாய்ப்பு இருக்குது. அதனால் எல்லாத்தையும் தூக்கி ஓரம் போட்டு ரிலாக்ஸாக நாளாக கொண்டு போங்க. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும்பராசி. உங்களுக்கு கலவையான நாள். சந்தோஷங்கள் நிறைஞ்சி திடீர்னு பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி ஒரு நாளாக தான் இருக்குது. கொஞ்சம் கவனமாக கையாள வேண்டியது நல்லது. நிதானமாக நாளை கொண்டு போகிறது நல்லது. மன அமைதி குறையிற மாதிரி இருக்கும். வெளியிடங்களில் தேவையில்லாத வீண் வாக்குவாதங்களை தவிர்த்திங்கன்னா நல்லது. வியாபார விஷயமா பண சம்பந்தமான விஷயமா கொடுக்கல் வாங்கல கவனமாக இருக்கிறது நல்லது. காலையில் நல்ல ஒரு சுறுசுறுப்பாகவும் மகிழ்ச்சியோடவும் வீட்டை விட்டு கிளம்பி போய் நடுவில் ஏற்படுற மாற்றங்கள் சில விஷயங்களில் உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. மனசில் கொஞ்சம் கலக்கங்கள் ஏற்படுற மாதிரி இருக்குது. உங்களோட நாளை கொஞ்சம் கவனமாக பார்த்து கொண்டு போகிறது நல்லது. எல்லா விஷயத்துக்கும் கடினமான முயற்சி தேவை. முடிஞ்ச அளவுக்கு எல் யார் கூடயும் தேவையில்லாத பேசாமல் ப அமைதியாக நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லது. பக்குவமாக நடந்துக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு ஒரு சில காலையிலலாம் நல்ல ஒரு சுறுசுறுப்பாக வேலை செஞ்சீங்க. எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. புதிய யுக்திகளையும் புதிய கருத்துக்களையும் கையாண்டு பண்ணீங்க. ஏதோ ஒரு பதட்டம் காரணமாக தவறுகள் மாலையில் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனமாக உங்களோட வேலைகளை செய்யுங்க. நாளை ஒரே சீராக கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. சுறுசுறுப்பும் தன்னம்பிக்கையும் உங்ககிட்ட இருந்தால் நாள் சுமூகமாக போகும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி வள வறட்சி வந்து இருந்தது. அது தேவை சேமிப்பு ப நல்லாவே பண்ணக்கூடிய நாளாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு காலையிலேயே இருக்கிற பணத்தை எல்லாம் பேங்க்கில் போட்டுட்டு சமாளி ச சமாளிக்கிறது நல்லது. இல்லைன்னா மாலையில் எதிர்பாராத செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, தனக்கூட நல்லா ஜாலியாக தான் மனசு விட்டு பேசி நேர்மறையான அ அணுகுமுறையோட நல்ல ஒரு பிடிச்சவங்க கூட ம மகிழ்ச்சியாக தான் இருந்தது. மாலையில் கொஞ்சம் குழப்பங்கள், பதட்டங்கள், துணைக்கிட்ட உங்களோட உணர்ச்சிகளை வெளிக்காட்டாமல் அமைதியாக ஒதுங்கி இருக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு வேகமும் விவேகமும் கலந்த நாள், சோம்பலும் அசதியும் கலந்த நாளாக தான் இருக்குது. ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம். அடுத்த ராசி கடைசி ராசியான மீன ராசி. உங்களுக்கு சிறப்பான நாள். விருச்சிக ராசிக்கு அடுத்து உங்களுக்கு மட்டும்தான் நாள் கொஞ்சம் சிறப்பாக இருக்குது. பொருளாதாரம் சிறப்பாகவே இருக்கும். வியாபார வளர்ச்சிக்கான எல்லா முயற்சியும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. சின்ன சின்ன தடைகள் இருந்தாலும் எல்லாமே உங்களுக்கு வெற்றி தரக்கூடிய விதமாக தான் செயல்கள் இருக்கும். இன்றைக்கி நாளை நல்ல ஒரு விதத்தில் பயன்படுத்திக்குவீங்க. அது பணமாக இருக்கட்டும், உறவுகளாக இருக்கட்டும், ஆரோக்கியமாக இருக்கட்டும், எல்லா விஷயத்தையும் சாதகமான பலன் இருக்குது. வேலைகளில் நல்ல ஒரு முன்னேற்ற நிலை ஏற்படும். உறவினர்கள் உண உறவினர்கள் மூலியமாக மகிழ்ச்சி தர செய்திகள் கிடைக்கும். வேலையில் இருந்த போட்டி பொறாமைகள் குறையும். ஆரோக்கியமும் சிறப்பாக இருக்குது. எல்லா விதத்துலேயும் சிறப்பான நாளாக மீன ராசிக்கு இருக்குது. மகிழ்ச்சி தர நாளாக இந்த நாளை பயன்படுத்திக்கங்க. ஏ சில எதிர்கால விஷயங்களுக்காக இந்த நாளை பயன்படுத்திக்கிறது நல்லது. வேலை பொறுத்தளவுக்கு வேலைகளை ஈஸியாக செஞ்சு முடிப்பீங்க. உங்களோட முயற்சிகள் மூலிமா, உங்களோட விருப்பங்களும், உங்களோட செயல்கள் மூலிமா உங்களோட வேலைகளும் ஈஸியாக முடியும். கூட இருக்கிறவங்க ஆதரவாக இருப்பாங்க. மேலதிகாரிகளோட பாராட்டும் அங்கீகாரமும் நிறையவே இருக்குது. செய்கிற வேலைகள் அடுத்தவங்களுக்கு முன்னுதாரணமும் நல்ல ஒரு புதிய யுக்திகளை கொண்டு செய்கிறதுனால உங்களுக்கே திருப்தியான மனநிலை ஏற்படும். நிதி நிலைமை பார்த்த அளவுக்கு பொறுத்தீங்க பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பணப்பழக்கம் மகிழ்ச்சியாக இருக்குது. கையில் இருக்கிற பணமே போதுமானதாக இருக்கும். வர பணம் அத்தனையும் சேமிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. நிறைய பேருக்கு இன்றைக்கி சம்பளம் வரும். சம்பளத்தை அப்படியே சேவ் பண்ணி வைக்கிறது நல்லது. அது எதிர்காலத்துக்கு உன் முதலீடு செஞ்சு வச்சிங்கன்னா இன்னமும் நல்ல பலன் தர விதமாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட உங்ககிட்ட நல்ல ஒரு பாசிட்டிவான ஆட்டிடியூட், நல்ல ஒரு உறவில் மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ரெண்டு பேரும் ஒன்றா வெளியில் போகிறதுக்கு உண்டான வாய்ப்பும் இனிமையான தருணங்களை கூடிய அனுபவிக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு குறைபாடும் இல்லை. மகிழ்ச்சியான ஆரோக்கியம், மகிழ்ச்சியான நாளாக அமையும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு வ வர வீடியோஸ்லாம் பார்க்க நோட்டிஃபிகேஷன்ஸ் வரா மாதிரி பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டு all kind of video select பண்ணிக்கோங்க. நிறைய ஷார்ட்ஸ் வரும். புதிய புதிய விஷயங்கள் ஷார்ட்ஸில் வருது. இன்றைக்கி நெய்வேலியில் இருக்கிற வில்லுடையான்பட்டு முருகன் கோயிலும், அதுவும் இல்லாமல் இந்த ம கடந்த மூன்று மாதங்களில் பிறந்த குழந்தைங்களுக்கு ராகு கேது தோஷம் இருக்குன்னு ஒரு பதிவு போட்டிருக்கு. அதையும் பாருங்கள். எல்லா விதமான வீடியோஸையும் தவற விடாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது பலன் தர விதமாக இருக்கும். வெறும் ராசி பலன் மட்டும்தான் பார்க்குறது உங்களோட யுக்தி தேவை அப்படின்னா அதை நீங்கள் தொடர்ந்து செய்யுங்க. எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. உங்களோட எங்களை ஆதரவு எங்களுக்கு இருந்ததுன்னா நாங்கள் உங்களுக்காக சில புதிய முயற்சிகளை சேர்ச்சிக்கு செய்கிறதுக்கு முற்படுவோம். குறிப்பாக சொன்னோன்னா லைவை வந்து அதிகப்படுத்துறதுக்கு விருப்பப்படுறோம். உங்களோட ஆதரவு தேவை. நன்றி, வணக்கம்.